திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மணப்பாறை, ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி மேற்கு, திருச்சிராப்பள்ளி கிழக்கு, திருவெறும்பூர், லால்குடி, மணச்சநல்லூர், முசிறி, துறையூர் ஆகிய ஒன்பது தொகுதிகள் உள்ளன. trichy மாவட்டத்தில் மொத்தமுள்ள ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் நான்கு தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் எனவும், நான்கு தொகுதிகளை அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் எனவும், டிவிகே ஒரு தொகுதியில் வெற்றி பெறும் எனவும் மக்களின் கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. மொத்தத்தில் நான்கு முனை போட்டி அமையும் பொழுது டெல்டா மண்டலத்தில் திமுக கூட்டணி கொடி பறந்தாலுமே கூட தவெகவின் வருகையினால் அதிமுக மற்றும் திமுகவின் தொகுதிகளின் கணக்கு மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதை டெல்டா மண்டலத்தில் முடிவாக தெரிகிறது.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.